கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் விருமன் வீட்டில் வந்து சோதிச்சு பார்க்குறாங்க. சோதிச்சு பார்த்தோன்னே வந்து நான் தான் சொன்னேன் இல்லைங்க இங்கே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் அந்த அதிகாரி வீட்டுக்கு போய் கார்த்தி வந்து யோ ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து அப்போ தான் கரெக்டாக அந்த மண்ணுக்கிட்ட வந்து பார்த்தோன்னே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க கார்த்தி. இந்த இடத்துல பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா எடுத்து பார்த்தா இந்த பக்கம் நகை கிடச்சிருது. ஏன் உங்கள் ரெண்டு பேரும் வந்து என்னமோ இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்க, இப்படி கையும் களவுமா வந்து பிடிச்சிருக்காங்க பாருங்கள். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி வந்து உள்ளே வைங்க, நான் அதுக்கப்புறமா வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தலைவர் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா தலைவர் வந்து பாராட்டுறாங்க, எப்பா ராஜசேதுபதி பேரங்கிறத நீ நிரூபிச்சிட்டுப்பா, உன்னோட புத்திசாலித்தனத்தினால தான் இப்போ வந்து நல்லபடியாக நம்மளோட வந்து கும்பாபிஷேகம் வந்து கோவில் வந்து நடக்க போகுது பன்னெண்டு வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டுங்கய்யா வாங்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து எடுத்துகிட்டு வராங்க நகையை. இந்த பக்கம் வந்து ரேவதியும் சரி எல்லோரும் வந்து கவலையோட பாட்டி இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்தி எடுத்துகிட்டு வந்து நகை கிடச்சிருச்சா, நீங்கள் கிடச்சிருச்சு பாட்டி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேபிளில் வச்சோன்னே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் பேராண்டி ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம குடும்பத்துக்காக நான் இதெல்லாம் வந்து செய்யலைன்னா அப்புறம் எப்படி, எல்லாம் என்னோட கடமை தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு சரி நேரம் ஆயிடுச்சு, ஏற்கனவே வந்து ஊரில் எல்லோரும் வந்து லேட் ஆகி போச்சு அப்படின்னு வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் சமாளித்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் முதல்ல பாட்டி நீங்கள் நகையை எடுத்துகிட்டு கிளம்பி போங்க எல்லோரும், நானும் ரேவதியும் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே சரி அவங்க வந்து புருஷன் பொண்டாட்டி தனியாக கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வருவாங்க, நம்ம வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஆமாம் கார்த்திக் வந்து கேட்குறாங்க, ரேவதி எதுக்காக அவங்க கூடயே நம்ம போயிருக்கலாம்ல அப்படிங்கிறப்ப போகலாம் போகலாம், நான் ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட மனசு விட்டு அப்படின்னப்ப பரவாயில்ல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் வந்து என்னை தயவு செஞ்சு வந்து என்னை வந்து தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ம தயங்கி தயங்கி வந்து பேசுகிறாங்க. எதுக்காக ரேவதி நீ வந்து பழசையே பேசிக்கிட்டு இருக்க, முடிஞ்ச விஷயத்தை வந்து நீ வந்து பெருசாக நினைக்காத விட்டுரு அப்படின்னு அப்படிலாம் சொல்ல முடியாது ராஜா. நீ வந்து ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை, என் குடும்பத்துக்கு எந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு சிக்கல் வந்தாலும் அதை முத ஆளாக எல்லா நீ தான் தாங்கி பிடிச்சி எங்கள் குடும்பத்தை வந்து கௌரவத்தை மீட்டு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி இதை ஏன் இப்போ வந்து பேசுகிற, முடிஞ்சதை பற்றிலாம் பேசாத, இல்லை நீ எவ்வளோ நல்லவனாக இருக்க, உன்னை போய் வந்து நான் வந்து கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு நினைக்கிறப்ப தயக்கமாக இருக்குது, உன் முகத்தை பார்த்து என்னால் வந்து இப்போ ஈடு கொடுத்து பேசவே முடியல, எனக்கு அவ்வளோ சங்கடமாக இருக்குது அப்படிங்கிறப்ப ரேவதி நீ எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சு செய்யலை சரியா, உன்னுடைய சூழ்நிலை உனக்கு வந்து நியாயம்னு பட்டதை நீ வந்து செஞ்ச, பரவாயில்ல விடு, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை வந்து அப்படியே அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்திக் வந்து கிளம்பி இங்கே வந்து வந்துட்டுருக்காங்க காரில். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் இளையராஜா வந்து அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன இது, நான் எவ்வளோ பெரிய ஆள், என்னை வந்து வரவேற்கிறதுக்காக வந்து ஒரு பெரிய மாலை கூட வந்து கொடுக்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கேட்டோன்னே, இப்போ என்ன மாலை தானே வேணும், அதை கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து அத்தை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அத்தைக்கு ஒரு மாலை, இங்கே பாரு எனக்கெல்லாம் வந்து மாலை தன்னால் நானாக மரியாதை வந்து தானாக வாங்கணும், கே இப்படி கேட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு. கேட்டு வாங்கினாலும் கேட்காம வாங்கினாலும் நீ இப்போ இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த போகிறது வந்து இந்த பேரன் தானே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கிண்டல் பண்ணிட்டுருக்கான். பாத்தியா இப்போ சந்திரகலா வந்து அந்த பக்கம் நின்றுக்கிட்டு, அக்கா என்னக்கா இவன் பேசிகிட்டு இருக்கல நடிக்கிறான்க்கா அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்பிச்சிரியா, தயவு செஞ்சு இன்றைக்கி ஒரே ஒரு நாள் மட்டும் வந்து எப்படா வந்து இந்த ஃபங்க்ஷன் முடியும், நான் வந்து மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு இந்த ஊரை விட்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து மறுபடியும் ஆரம்பிக்காத அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. என்னடா இது, முதல்ல நம்ம வந்து கேட்டு பார்ப்போம் நம்ம ஆளுங்களுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அபிராமியை அழைச்சிட்டு இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, சீக்கிரம் வந்து திருவிழாக்கு வா, முதல்ல வந்தால் தான் வந்து நான் எல்லா விஷயங்களையும் வந்து என் அக்காவுக்கு வந்து உண்மையை வந்து புரிய வைக்க முடியும், அந்த அபிராமியை வந்து பத்திரமா அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இதை வந்து கரெக்டாக மயில் வாகனம் வந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு வேகமாக ஓடி போய் வந்து கார்த்திகிட்ட போய் வந்து சொல்கிறாங்க, சகல ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி உன் அம்மா வந்து இந்த சின்னத்தை வந்து ஆளுங்க அழைச்சிட்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க, நீங்கள் கேட்டிங்களா? ஆமாம் நான் தான் கேட்டேன், அவங்க அழைச்சிட்டு வந்துட்டு நீ தான் பேரங்கிற விஷயத்தை வந்து நிரூபிக்கிறதுக்காக வந்து திட்டம் போட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அபிராமி அம்மாவை மட்டும் வந்து சாமுண்டேஸ்வரி பார்த்துட்டா அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இது நடக்கக்கூடாது, அப்படி நடந்துட்டால் இவ்வளோ மாதம் வந்து நம்ம கஷ்டப்பட்டதுக்கு வந்து பலன் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக வந்து கார்த்தி வந்து போய் தேடலான்ட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் அபிராமி வந்து டக்குன்னு வந்து ஆஹா இந்த ஒரு விஷயம் அபிராமி வந்து தைரியமாக இருக்கணும், நீ வந்து கார்த்திக்கு வந்து தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோயேன், அப சாமுண்டேஸ்வரி முன்னாடி நிப்பாட்டினா இவ்வளோ வருஷம் வந்து ரேவதியை பிரிக்கிற மாதிரி ஆகிடும், நம்ம பையனை வந்து கஷ்டப்பட்டு கல்யாணம் நடந்திருக்கு, இதை நம்மளே கெடுத்துடக்கூடாது வாழ்க்கையை அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இவங்க கிட்டேருந்து எப்படியா தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து இவங்களை ஏமாற்றிட்டு தப்பிச்சு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் அவங்க வந்து ஆளுங்கள்லாம் பார்த்துடுறாங்க அபிராமியை. பார்த்தோன்னே வந்து வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கப்ப வந்து அபிராமியை வந்து துரத்துறாங்க. அந்த சமயத்தில் இங்கே கார்த்தியும் வந்து வண்டி எடுத்துகிட்டு வேகமாக வந்து ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக இந்த எதிர்த்தாப்பில் பார்த்தா ஒரு வண்டி வந்து ஓட்டிகிட்டு வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் அபிராமி வந்து இந்த பக்கம் வந்து ரோட்டில் வேகமாக ஓ கவனிக்காமல் வந்து அந்த வண்டியை பார்க்காம வேகமாக நடுவில் ஓடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க ஆளுங்க எல்லாம் வந்து அபிராமி நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கத்துறாங்க. கத்துனோடனே இந்த பக்கம் அபிராமி வண்டியை பார்த்துட்டு இப்படி வந்து கையை தூக்கிட்டு நிற்கிறாங்கன்னே சொல்லலாம்.
அந்த சமயத்தில் கார்த்தி வந்து இந்த பக்கம் வே வண்டியை நிப்பாட்டிட்டு வேகமாக வந்து ஓடி வருவாங்க. இந்த பக்கம் அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. அதோட அதே சமயம் இந்த பக்கம் வந்து மயில் வந்து எல்லார்கிட்டையும் வந்து சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட மாப்பிள்ளைங்கிற மாதிரி முடி.